அண்ணாயிசம் என்ற திராவிட கொள்கையை சொல்லிலும் செயலிலும் உயிர்ப்பிக்கும் வகையில் அதிமுக டிஜிட்டல் பத்திரிகையை உருவாக்கியுள்ளது. அண்ணா வழி திராவிடம் என்பது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தகவல் தொழில்நுட்ப பிரிவால் தொடங்கப்பட்ட மாதம் இருமுறை வெளியிடப்படும் டிஜிட்டல் பத்திரிகையாகும். இது அண்ணா அவர்களின் கொள்கைகளை அடிப்படையாக கொண்டு அண்ணாயிசம் என்று அழைக்கப்படும் திராவிட கொள்கைகளை சொல்லிலும் செயலிலும் வலியுறுத்தி தமிழ்நாட்டு மக்களின் நலம் சார்ந்த பிரச்சினைகளை விவாதிக்கிறது. குறிப்பாக திமுக அரசின் மக்கள் விரோத கொள்கைகள், சமூக நீதி, தமிழர் உரிமைகள், பொருளாதார பிரச்சினைகள் போன்றவற்றை விமர்சித்து அஇஅதிமுகவின் செயல்பாடுகளை விளக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பத்திரிகை 2025 செப்டம்பர் மாதத்தில் முதல் இதழ் வெளியானது. மேலும் இது இணையத்தில் இலவசமாக படிக்கலாம். இந்த பத்திரிகையில் வரும் செய்திகள் முக்கியமாக அரசியல், சமூகம், பொருளாதாரம் சார்ந்தவை. முதல் இதழில் அண்ணாவின் பிறந்தநாள் சிறப்புமிக்கும் வகையில் அவரது வாழ்க்கை வரலாறு, திராவிட இயக்கத்தின் அடித்தளங்கள், அஇஅதிமுகவின் மக்கள் சேவை பயணம் ஆகியவை விரிவாக பேசப்படுகின்றன. திமுகவின் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு தொடர்பான தோல்விகள், மக்கள் பிரச்சினைகளை தூண்டியல் கொள்கைகள் போன்றவை விமர்சிக்கப்படுகின்றன. உதாரணமாக தமிழ்நாட்டில் அதிகரிக்கும் வறுமை, வேலையின்மை, மக்கள் நலத் திட்டங்களின் தவறான செயல்பாடுகள், அரசியல் ஊழல் போன்ற சமய செய்திகள் இடம்பெறுகின்றன. அதோடு அண்ணாவின் கவிதைகள், நாடகங்கள், பத்திரிகை எழுத்துக்கள் போன்றவற்றை நினைவூட்டும் கட்டுரைகளும் உள்ளன. இது திராவிட இனத்தின் சுயமரியாதை, சாதி ஒழிப்பு, மொழி உரிமை போன்ற அண்ணாவின் லட்சியங்களை இன்றைய சூழலில் தொடர்ந்து வலியுறுத்துகிறது. இது தமிழக அரசியலில் அண்ணாவின் வழியை பின்பற்றி மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கருவியாக விளங்குகிறது.